ஃப்ரெண்ட்ஸ், ONGC துறையில் தான் வந்து ஒரு லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து பார்த்தோன்னா 90,000 கிட்டக்க வந்து வரும். ஏன்னா உங்களுக்கு 60,000 வந்து பேசிக் பே இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு 1,80,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தம் வேகன்சினா ஒரு 108 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 24 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ONGCயில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ E1 லெவலில் இந்த போஸ்டிங் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதாவது இன்ஜினியரிங் அண்ட் ஜியோ சயின்ஸ் டிசிப்ளினில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 108 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 60,000லேருந்து 1,80,000 ரூபாய் வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. அந்த 60,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸோ டிஏ இருக்கும், ஹெச்ஆர்ஏ இருக்கும், உங்களுக்கு வந்து பாருங்கள் ப்ராவிடென்ட் ஃபண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இது இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா வந்து இதில் மெடிக்கல் ஃபெசிலிட்டிலேருந்து உங்களுக்கு நிறைய அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து பார்த்தோன்னா ஸோ 90,000க்கு மேலே தான் சேலரியே வந்து வரும். இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பாருங்கள் ஜியோ சயின்ஸ் டிசிப்ளினில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஜியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து ஜுவாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்எஸ்சியில் எம்டெக்கில் வந்து பெட்ரோலியம் ஜியோ சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 5 வேகன்சி இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் ஜியோ ஃபிசிக்ஸ் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் ஜியோ ஃபிசிக்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா எம்டெக்கில் வந்து ஜியோ ஃபிசிக்கல் டெக்னாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் ஃபிசிக்ஸ் அண்ட் வித் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜியோ ஃபிசிக்ஸ்லேயே வந்து பாருங்கள் வெல்ஸ் கேட்டகரி, இதுக்குமே நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் வந்து ஜியோ ஃபிசிக்ஸோ இல்லைனா எம்டெக்கில் வந்து ஜியோ ஃபிசிக்கல் டெக்னாலஜியோ இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ அது வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம் வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கலுக்கு வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும். ஒரு 11 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பெட்ரோலியம் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்கள் வந்து ஸோ இன்ஜினியரிங்கில் வந்து பெட்ரோலியம் இன்ஜினியரிங் இல்லைனா அப்ளைடு பெட்ரோலியம் இன்ஜினியரிங் இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து ப்ரொடக்ஷனில் கேட்டிருக்காங்க. அதில் வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, இதுக்கு நீங்கள் கெமிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து மெக்கானிக்கலில் வந்து உங்களுக்கு ஸோ இன்ஜினியரிங்கில் வந்து மெக்கானிக்கல் முடிச்சவங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் பெட்ரோலியமில் கொடுத்துருக்காங்க, மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தோன்னா ஒரு 108 வேகன்சி இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸோ தனியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த இந்த கேட்டகரியில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்ட் அந்த கேட்டகரிக்கெலாம் வந்து ஸோ தனியாக வந்து வேகன்சி வந்து ஒரு 38 வேகன்சி வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து அந்த ஸோ அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் கேட்டகரியில் வந்து ப்ரொடக்ஷனு, ட்ரில்லிங்கு, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த ட்ரேடுக்கெலாம் அப்ளை பண்ணால் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் யூஆர்ஆர் இருந்தால் 26, ஓபிசியாக இருந்தால் 29, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 31 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஜியோலிஸ் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஸோ மேக்ஸிமம் வந்து பாருங்கள் 27 கொடுத்துருக்காங்க யூஆர் இடபிள்யூஎஸ்க்கு.
ஓபிசிக்கு 30, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 32, பிடபிள்யூடியாக இருந்தால் 37 இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏஜ் லிமிட் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். சிபிடி எக்ஸாமுக்கு வந்து 85 மார்க் இருக்கும். அதேமாதிரி இன்டர்வியூக்கு வந்து ஒரு 15 மார்க் இருக்கும். இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம். ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டே வந்து இதை வச்சு தான் உங்களுக்கு ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி தான் எக்ஸாம் வந்து இருக்கும். 85 மார்க்கு. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இன்டர்வியூ இருக்கும். இதில் நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. சிபிடி எக்ஸாமுக்கு நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் சென்னையிலே இப்போ இதுக்கான எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், how to அப்ளைல வந்து இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ongcindia.com கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தால் 1000 ருபீஸ் வந்து நீங்கள் ஃபீஸை அதை ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application 24 January. So அதுக்கப்புறம் சிபிடி வந்து எப்போ இருக்கும்னா உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து 23 பிப்ரவரியில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government JOB தான். Thank you friends.